உலகை ஆள வேண்டுமா உலகை ஆள வேண்டுமா உன்னை ஆள கற்றுக்கொள் உன்னை அறிந்தால் நீ உலகத்தை ஆளலாம் உன்னை ஆள கற்றுக்கொள் அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க நினைப்பதே நம்மளுடைய வேலையா போயிடுச்சு நம்ம சர்ச்சில என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க இதுவே நம்மளுடைய வேலையா போயிடுச்சு நம்ம ஸ்கூல்ல என்ன நினைப்பாங்க நான் வேலை செய்யற கம்பெனில நினைப்பாங்க பக்கத்து வீட்டுக்கார அக்கா என்ன நினைப்பாங்க அண்ணன் என்ன நினைப்பாங்க இதை நினைத்து நினைத்து நம் வாழ்க்கையை இழந்து கொண்டு இருக்கிறோம் நாட்களை விரயம் செய்து கொண்டு இருக்கிறோம் வேஸ்டா போயிட்டு இருக்க அன்பர்களே நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் இறை உறவுகளை ஆண்டவர் பெயரா சொல்லுகிறேன் நீங்க யார் என்று உங்களுக்கு தெரியலண்ணா உங்களை பற்றி உங்களுக்கு தெரியல நான் மீண்டும் சொல்றேன் நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியலண்ணா மற்றவர்கள் என்னவெல்லாம் சொல்லுகிறார்களோ உங்களை பற்றி அதுவாகவே நீங்கள் மாறி போவீர்கள் நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியணும் நான் ஆண்டவருடைய பிள்ளை என்பதை தெளிவா இருந்து விடணும் இல்லை என்றால் ஒருவர் போவர் சொல்வதை எல்லாம் நீ கேட்டுக் கொண்டிருப்பாய் அவங்க என்ன சொல்லுகிறார்களோ அதுவாகவே நீ மாறி விடுவாய் இன்றைக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று நான் பார்க்கிறேன் அதனால்தான் நேற்றைய நாள் செய்தியும் இன்றைய நாள் செய்தியும் இணைந்தே இருக்கும் அன்பர்களே மற்றவர்கள் பேச்சிலே இந்த உலகம் போய் கொண்டிருக்கிறது ஏன் மற்றவருக்காகவே இந்த உலகம் போய் கொண்டிருக்கிறது உனக்காக நீ இரு அப்பொழுது உன் வாழ்க்கை மற்றவர்களுக்காய் மாறும் மீண்டும் சொல்றேன் உனக்காக நீ இரு உனக்காக நீ செயல்படு உனக்காக நீ வாழ முற்படு அப்பொழுது உன் வாழ்க்கை அடுத்தவருக்கு பலன் தரும் உன்னால ஒருத்தர் சந்தோஷமா இருப்பான் உன்னால ஒருத்தி வாழ்வா உன்னால அடுத்த குடும்பம் பலன் தரும் எனவே உன்னை நீ பார்த்துக்கோள் அப்ப நான் யார் என்ற கேள்வி நான் யார் என்றால் நான் ஆண்டவருடைய பிள்ளை

நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கணும் நீ தூயாவின் வல்லமை பெற்றிருக்கணும் ஆவிக்குரிய மகளா இருக்கணும் ஆவிக்குரிய மகளா இருந்திருக்கணும் நீ பிரேயர் பண்ணாம சும்மா பேரில் கிறிஸ்தவனா இருந்து கொண்டு நான் இதை செய்து விடுவேன் அதை செய்து விடுவேன் காணவர் போய் விடுவாய் இந்த உலகம் உன்னை தோற்கடித்து விடும் உன்னை கவுவதற்காக இந்த உலகம் காத்து கொண்டிருக்கிறது உன்னை விழுங்குவதற்காக இந்த உலகம் காத்து கொண்டிருக்கிறது ஆக இந்த உலகத்தில் அண்டை பொறப்ப வேண்டும் என்பது நம்மளுடைய தேவையா இருக்கிறது இந்த உலகத்தை வாழ்க்கை பரப்ப வேண்டும் என்பது நமக்கு தேவையாக இருக்கிறது நாம் வாழ்ந்தே ஆக வேண்டும் ஏனென்றால் நன்மை செய்தே ஆக வேண்டும் கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்ந்தே ஆக வேண்டும் அப்படின்னா யாரும் தெரிந்து கொள் நீ ஆவிக்குரிய பிள்ளையார் அதாவது தெரிந்து கொள்வார் அப்பயே சொல்றாரு பாருங்க நான் சொல்லும் சான்று உண்மையான எனக்கு தெரியும் என்று சொல்லுகிறான் தொடர்ந்து வாசிக்கிற கேளுங்க நான் எங்கிருந்து வருகிறேன் எங்கு செல்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியாது உனக்குதான் தெரியாது எனக்கு ரொம்ப நன்றா தெரியும் ஆண்டவருடைய மகன் நான் இறை மகன் என்பது தெளிவாக இருந்தால் பெரியமானவர்களே தெளிவாக இருக்கணும் வாழ்க்கையில நீங்கள் யார் என்பதை முழுமையாய் அறிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே நம்ம யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய சபம் வாழ்க்கை அதை நோக்கி இருக்க வேண்டும் அப்படி நம்ம யார் என்று அறியலன்னா என்ன ஆகும்னா அடுத்தவங்களுக்காக செஞ்சிட்டு இருப்போம் அடுத்தவங்களுக்காக பயந்து கொண்டிருப்போம் அடுத்தவர்கள் நினைத்துக்கொண்டே கொண்டே ஒரு இடத்துக்கு போவோம் அடுத்தவர் நினைத்து கொண்டே உறங்குவோம் நல்லா பாருங்க கனவில் கூட அந்த தான் வந்து கொண்டே இருப்பார் உன் கனவுல ஒருபொழுது ஆண்டவர் வரவே மாட்டார் உன் கனவுல ஒருபொழுதும் வரவே மாட்டாங்க ஏன்னா நீ அதைத்தானே நினைத்து கொண்டிருக்கிறாய் அதுதான் உனக்கு சொப்பனமாகவும் வரும் பெரியமான இறை உறவுகளை நீ ஆண்டவருடைய பிள்ளை சுமத்துக்குள்ள வந்துடுங்க பெரியமானவர்களை ஆவிக்குரிய பிள்ளைகளால் அவரிடம் வந்துடுங்க பெரிய சோமாலே கையில் ஏந்திருங்கள் இறை உறவுகளே வெவிலியை எடுத்து வாசி விட்டு விடுங்கள் ஆசீர்வாதம் வல்லமையும் நமதாய் மாறும் எனவே அப்பா நான் உங்களுடைய மகன் உங்களுடைய மகள் அந்த ஞானத்தை இன்னும் அதிகமா தாங்க நான் உங்களுக்குள்ள வருகிறேன் இந்த உடலை எப்படி பார்க்கணும்னு கற்றுக்கொடுங்க சொல்றேன் அன்று நான் உங்களை நோக்கி வருகிறேன் இந்த உலகத்தை நான் எப்படி பார்க்கணும்னு கற்றுக்கொள்ளுங்க என் பார்வைகள் உங்கள் பார்வையா மாறட்டும் கேளுங்க நீங்க நல்லா இருப்பீங்க நீங்க மட்டும் இல்ல இந்த சூழ்ந்து இருக்கிற எல்லா உறவுகளும் நீங்க ஒரு கம்பெனிக்கு போனாலும் நீங்க வீட்டுல இருந்தாலும் நீங்க ஒரு இடத்துல பணி புரிந்து கொண்டாலும் நீங்க புழங்குகிற புழு இடங்களில உங்களை சூழ்ந்திருப்பவர்கள் அப்படி மகிழ்ந்திருப்பார்கள் உங்களுடைய வைப்பு அடுத்தவர்களை தாக்கும் உங்களை பார்த்து பலர் மாறுவார்கள் நீங்க எப்படி மாறினீங்க நீங்க எப்படி இருக்கிறீங்க அப்ப நீங்க சொல்லலாம் என் ஆண்டவர் காட்டினா வா இந்த ஆண்டவர்கிட்ட வா இந்த ஆண்டவர் உனக்கும் தருவார் அவர் உன்னை ஆசிர்வதிப்பார் என்று சொல்லலாம் அந்தவரிடம் வருவோம் வெளிப்பாடு தாங்கப்பான்னு கேட்போம் இந்த நாளும் இனிய நாளாயிருப்போம் சபிப்போம் அப்பா நன்றி ஓ வல்லவரே நல்லவரே நன்றி ஓ ஆவியான ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா யாரெல்லாம் நம்பிக்கையோடு கேட்கிறார்களோ யாரெல்லாம் தெளிவு வேண்டும் என்று கேட்கிறார்களோ அனைவரே உன்னை இன்னும் அதிகமாயி அறியணும் என்று கேட்கிறார்களோ வெளிப்பாடு தாங்க அதாவது எங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்குறேன் பிள்ளைகள் என்னவெல்லாம் செபிக்கிறார்களோ ஒவ்வொரு தேவைகளும் பாதத்தில் வைக்கிறேன் குறிப்பாக கமெண்ட்டில் என்னவெல்லாம் விண்ணப்பங்களை எழுப்பிக் இருக்கிறார்களோ ஃபாதருக்காக செப்பிங்க ஃபாதர் ஸ்கூலுக்காக செப்பிங்க ஃபாதர் குழந்தைக்காக செப்பீங்க உடல் சுகத்துக்காக செவ்வீங்க வேலைக்காக செப்பிங்க இன்னும் பல்வேறு கருத்துக்களை கொண்டே இருக்கிறார்களே உங்கள் பாதத்தில் வைக்கிற ஒவ்வொரு கருத்துக்களையும் வைக்கிறேன்ப்பா விசுவாசத்தோடு ஜெபிக்கிற நல்லவரை யாரா நம்பிக்கையோடு கேட்கிறார்களோ ஏசு கிறிஸ்தின் பெயரால் அப்பா இவர்கள் பலன் பெறுவார்களாக ஆண்டவரை உமது பெயரால் ஆசீர்வாதம் பெறுவார்களாக இதோ இது ஆராதல ஒப்பு கொடுத்து ஜம்பிக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களும் ஆசீர்வாதமாய் மாறுவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்தின் பெயரால் மகிழ்ச்சியாய் இருப்பீங்க நல்லதே நடக்கும் யார் சொல்வதும் கேட்காதீங்க ஆண்டவர் சொல்வதை கேளுங்க அவர் வெளிப்பாடு தருவா நீங்க ஜபிக்காம நீங்க உங்களையே நம்பினீங்கன்னா ஏமாந்து போவீர்கள் நீங்கள் ஜெபிக்காமல் நீங்கள் உங்களையே நீங்க நம்பினீங்களா ஏமாந்து போவீர்கள் உங்களை நீங்க நம்பணும்னா நீங்கள் அவருடைய மகளாய் மகனாய் இருக்கணும் இந்த நாளும் இனிய நாளே உங்கள் தேவைகள் எல்லாம் கமெண்ட்ல அனுப்புங்க உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன் ஜபிக்கிறேன் ஜபிப்போமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவர் சாதனத்திலே உங்களுடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்று ஒரு திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைவர்களை வணங்கும் நாங்கள் உங்களுடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க டேக் கேர்